ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் ஆசீர்வாதத்துக்காக ஆண்டவருடைய வார்த்தைகளை தியானிப்போம்.
பேரின்பம் பேரின்பம் உண்டாம், பேரானந்தம் அங்கே உண்டாம். அன்பரின் வல பாரிசத்தில் அல்லேலூயா துதி பாடிடுவோம்.
ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. வார்த்தையின் மூலமாக இணைந்து நம்ம எல்லாரும் ஆண்டவருடைய சமூகத்துக்குள்ளே வருவோம். உங்களோடு இணைந்து ஆண்டவருடைய வார்த்தைகளை தியானிப்பதில் நான் சந்தோஷம் அடைகிறேன். ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. நம்முடைய தியானமாக யோவான் எழுதின சுவிசேஷம் 5வது அதிகாரத்தில் 39வது வசனம். யோவான் 5:39.
வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று எண்ணுகிறீர்களே, என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவைகளும் அவைகளே.
ஆ ஆ ஆ ஆ கிறிஸ்துவுடைய ஊழிய நாட்களில் அவர் தனக்கு முன்னால் நின்ன மக்களை பார்த்து, சீஷர்களை பார்த்து அவர் என்ன சொல்றாரு? வேத வசனங்களை, சத்தமாக சொல்லுங்க, வேத வசனங்களை ஆராய்ந்து பார்க்க வேண்டுமா? சத்தம் சொல்லுங்க, வேத வசனங்களை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஹல்லேலூயா. இன்னைக்கு காலை வேளையில வேத வசனங்களை ஆராய்ந்து பார்த்தா அதில் அநேக ரகசியங்களை ஆண்டவர் நமக்கு காண்பிப்பாராக. எப்படி அது வேதத்தில் வெளிப்படத்தில் இப்படியாக சொல்லப்பட்டிருக்கும். வேத வசனத்தை வாசிக்கிறவர்களும் அதை தியானிக்கிறவர்களும் அதன்படியாய் நடக்கிறவர்களும் எப்படிப்பட்டவர்களா? பாக்கியவான்கள் சொல்லியிருக்கு. அதனுடைய அடுத்த தொடர்ச்சியாக, அதனுடைய அடுத்த முன்னேற்றமாக வேத வசனத்தை ஆராய்ந்து பார்த்தா ஆசீர்வாதத்தினுடைய அடுத்த படிகளை நம்மளால் பார்க்க முடியும். ஹல்லேலூயா. இந்த உலகத்தில் எத்தனையோ கண்டுபிடிப்புகளை மனுஷன் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. நம்முடைய அறிவியல் அறிஞர்கள், நம்முடைய விஞ்ஞானிகள் எத்தனையோ கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அது ஒரே நாளில் வந்துட முடியாது. அடுத்து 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 காலகாலமாய் தொடர்ச்சியாய் நம்முடைய உடலை குறித்தும் அநேக இந்த மாதிரி cellphone, camera, TV, sound box, rocket, எத்தனையோ காரியங்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. எப்படி கண்டுபிடிச்சாங்க சொல்லுங்கள் பார்ப்போம். எப்படி கண்டுபிடிச்சாங்க? ஒன்றொன்றையும் குறித்து அதில் உள்ளே போய் ஏன், எதற்கு, எப்படி, இப்படி இருந்தால் அது எப்படி ஆகும், இப்படி இருந்தால் அது எப்படி ஆகும், அங்கே அப்படின்னா இங்கே இப்படித்தான்னு சொல்லி அதை ஒன்றொன்றாய் அதை ஆராய்ந்து பார்த்து தான் இவ்வளவு முன்னேற்றமான அறிவியல் கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சிருக்காங்க. நம்முடைய உடலில் உள்ள அந்த ஸ்கேன் போட்டு பார்க்கும்பொழுது அத்தனை உறுப்புகளையும் நம்மளால் பார்க்க முடியும். இதெல்லாம் எப்படி கண்டுபிடிச்சிருக்காங்க? எல்லாற்றையும் ஆராய்ந்து, வாயை திறந்து சொல்லுங்க, ஆராய்ந்து ஆராய்ந்து. ஆண்டவரும் சொல்ல, கிறிஸ்து என்ன சொல்றாரு? வேத வசனங்களை ஆராய்ந்து பாருங்க, அவைகளால் உங்களுக்கு என்ன உண்டு? நித்திய ஜீவன் உண்டு. ஹல்லேலூயா. காலை வேளையில் அந்த நித்திய ஜீவனை நம்ம எல்லாரும் ஆராய்ந்து பார்ப்போம். எனக்கு ஒரு காரியம் ஆச்சரியமாக இருந்தது. வேதாகமத்தில் எத்தனையோ பிரசங்கம் பண்ணுறாங்க. யூடியூப்ல எடுங்க, இந்த டிவியை, அந்தந்த தேவ மனிதர்களுக்கு ஆண்டவர் வித்தியாசமான காரியங்களை காண்பித்து கொடுத்து கொண்டே இருக்கிறார். ஒவ்வொரு வசனத்திலும் ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அப்போ ஆராய்ந்து பார்க்க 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 இதுவரை கேட்காத செய்திகளும் கேட்க முடியும். அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வேத வசனங்களை நம்முடைய முற்பிதாக்கள், நமக்கு முன்னால் ஊழியம் பண்ணவங்க வேதத்தில் எப்படி ஆராய்ந்து பார்த்துருக்குறாங்க. நாம் சில சம்பவங்களை குறித்து அதை அப்படியே நம்மளும் ஆராய்ந்து பார்ப்போம். என்னோடு இணைந்து வாசிங்க. 1 சாமுவேல் 16வது அதிகாரத்தில் 1வது வசனம் எல்லாரும் எடுத்து வைத்துக் கொள்ளுங்க. 1 சாமுவேல் 16:1.
கர்த்தர் சாமுவேலை நோக்கி, இஸ்ரவேலின் மேல் ராஜாவாய் இராதபடிக்கு நான் புறக்கணித்து தள்ளின சவுலுக்காக நீ எந்த மட்டும் துக்கித்துக் கொண்டிருப்பாய்?
ஆ ம் ஆ
நீ உன் கொம்பை தைலத்தால் நிரப்பிக் கொண்டு வா.
ஆ ஆ
பெத்லகேமியனாகிய ஈசாயினிடத்துக்கு உன்னை அனுப்புவேன்.
ஆ ஆ ஆ
அவன் குமாரரில் ஒருவனை நான் ராஜாவாக தெரிந்து கொண்டேன் என்றார்.
சாமுவேல் தீர்க்கதரிசி, மிகப்பெரிய தீர்க்கதரிசி. இஸ்ரவேலுக்கு, சமஸ்த இஸ்ரவேலுக்கும் அந்த ஏலியின் நாட்களுக்கு அப்பதாக மிகப்பெரிய கேப் விழுந்தது. அதில் யார் உள்ள வாரா? சாமுவேல் உள்ள வராரு. அவருடைய நாட்களிலே அந்த மக்கள் என்ன கேட்குறாங்க? எங்களுக்கு ஒரு யார் வேண்டும்? ராஜா வேண்டும் சொல்லி கேட்கிறாங்க. அவர்கள் மக்களின் அந்த கருத்துக்களை ஆண்டவர்கிட்ட சொல்லி சவுலை ராஜாவாக அபிஷேகம் பண்ணுகிறார். அந்த இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். சவுல் கழுதையை தேடி போகிறார். வாட்ட சாட்டமான மனிதர். அவனை ஆண்டவர் ராஜாவாக என்ன பண்ணுகிறார்? அபிஷேகிக்கிறார். ஆனால் அவன் ஆண்டவருடைய சித்தத்தின்படி இல்லாதனால அவர் என்ன பண்ணினார்? ஆவியானவர் அவனை விட்டு வெளியே சென்றார். அவன் ராஜாவாக இல்லை என்பதை ஆண்டவர் சாமுவேலுக்கு அறிவித்தார். சாமுவேல் என்ன பண்றாரு?
சவுலுக்காக என்ன பண்ணாரு? கவலையா இருக்கிறாரு. இப்படி ஆகி போச்சு, என் கையினால செஞ்சது இப்படி ஆகிப்போச்சே, நான் செய்யலையே, ஆண்டவர்கிட்ட கேட்டுதானே, இந்த மக்களுக்கு கேட்டுதானே, இந்த மக்கள் தானே கேட்டாங்க, என்னை மட்டும் தள்ளலை ஆண்டவரையும் தள்ளினாங்க, அதையும் சொன்னனே, என் கையினால தானே நான் அவனை என்ன பண்ணினேன், ராஜாவாக அபிஷேகம் பண்ணினேன், நல்லா தானே இருந்தான், என்ன ஆச்சுன்னே தெரியலையே. அவன் ஆண்டவருடைய வார்த்தையின்படி கேட்கவில்லை, அதனால ஆண்டவருடைய ஆவியானவர் அவனை விட்டு என்ன பண்ணிட்டார், வெளியே போயிட்டாரு. அவன் ராஜாவாக அவன் இல்லை என்பதை ஆண்டவர் முடிவு பண்ணிட்டாரு. இனிமே நான் என்ன செய்ய முடியாது, பதிலாக என்ன செய்ய முடியாது, கேட்க முடியாதுன்னு சொல்லி எப்படி இருக்கிறாரு சாமுவேல்? எப்படி இருக்கிறாரு? கவலையாக, துக்கமாக, நடந்த காரியத்துக்காக மிகவும் வருத்தப்பட்டு இருக்கிறார். எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்கிற எனக்கு அன்பான நீ யாராயிருந்தாலும் இந்த நாளிலே ஒருவேளை நடந்த காரியங்களுக்காக, உன்னால் செய்யப்பட்ட காரியங்களுக்காக, நீ எடுத்த முடிவுக்காக ஒருவேளை நீ நினைக்கலாம், நான் நல்லதானே செஞ்சேன், ஆண்டவர் அப்படி சொல்லிதானே நாங்கள் செஞ்சோம், ஆனால் நீ இப்படி ஆகிட்டு, அது ஆண்டவருடைய சித்தம். அது சவுல் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாததுனால நடந்த காரியத்தை குறித்து அவன் கவலைப்பட்டான். அதுபோல அந்த காரியங்களுக்காக, உன்னுடைய நடந்த இறந்த காலங்களுக்காக நீ கவலைப்பட்டீங்கன்னா, ஆண்டவர் உங்களை போல கவலைப்படலை. ஆண்டவருடைய வசனங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு என்ன உண்டு? நித்திய ஜீவன் உண்டு. அவர் சாமுவேலை போல கவலைப்பட்டு கொண்டு இருந்தா, உன்னையும் எங்களையும் போல ஆண்டவர் கன்னத்தில் கையை வச்சு கவலைப்பட்டு கொண்டிருந்தால் இந்த பூமியை யார் கவனிப்பது? உங்களுக்காக எனக்காக செய்ய வேண்டிய காரியங்களை யார் செய்வது? சாமுவேல் ஆண்டவருடைய தீர்க்கதரிசி கவலைப்படுகிறான். என்னுடைய ஆண்டவர் என்ன பண்ணார் தெரியுமா? அவர் கவலைப்படலை. அவர் மாபெரும் திட்டத்தை அவர் தயாரித்து ஆயத்தமாய் வைத்திருந்தார் ஐயா. அல்லேலூயா சொல்லுவோமா? ஆண்டவர் யாரைத்தான் அபிஷேகம் பண்ணினார்? சவுலைத்தானே முன்னால் அபிஷேகம் பண்ணினார். அவன் வாட்ட சாட்டமாய் இருந்தான், யுத்தத்தில் மிகப்பெரியவன், அழகா இருந்தான். அப்படிப்பட்ட மனிதன் தான் என் முன்னால் வருவாங்கன்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தான். யார் வந்தால் அந்த தாவீதுடைய மற்ற அண்ணன்மாரெல்லாம் வந்தாங்க. அவங்களாம் நல்ல யுத்தத்தில் ப்ராக்டிஸ் மேன், அவங்களாம் வந்தாங்க. இவன் உடனே எடுத்துட்டான், குப்பி எடுத்துட்டான். என்ன பண்ணுறான்? இவர் தான். யாரு தான்? இவரு தான். இவர் தான் நான் என்ன செய்யணும்? இவர் தான் நான் எப்படி சவுலை அபிஷேகம் பண்ணணும், இவர் தான் என்ன செய்யணும்? அபிஷேகம் பண்ணணும். குப்பி எடுத்தான். ஆண்டவர் சொன்ன, எப்பா அவசரப்பட்டுறாத, நீ நான் எப்பவும் ஒரே மாதிரி செய்வேன்னு நினைக்காத, கொஞ்சம் பொறுப்பா, கொஞ்சம் பொறு, அதை மாதிரி இதை நினைச்சிடா, இது வேற அது வேற. வாயை திறந்து சொல்லுங்க, என் வாழ்க்கையில இனிமே நடக்கிறது வேற. வாயை திறந்து சொல்லுங்க, என் வாழ்க்கையில சத்தமா சொல்லுங்க, வாயை திறந்து சொல்லுங்க, என் வாழ்க்கையில இனி நடக்கிறது வேற, இதுக்கு முன்னால நடந்ததெல்லாம் வேற. அல்லேலூயா சொல்லுங்க. ஏன் ரொம்ப சோகமா? நம்பிக்கை இல்லையா உங்களுக்கு? எனக்கு நம்பிக்கை இருக்கு, 100க்கு 110% நம்பிக்கை இருக்கு. என் வாழ்க்கை, சத்தமா சொல்லுங்க, என் வாழ்க்கையில இனி நடக்கிறது வேற, இதுவரை நடந்தது வேற. ரெண்டுக்கும் இங்க என்ன பண்ண முடியாது, எவல்யூட் ஆகாது. அல்லேலூயா சொல்லுங்க. பொறுப்பா, அவசரப்படாத. இன்னொருத்தன் இருக்கிறான், அவன் எங்க கேளு, அவன் எங்க இருக்கிறான்? ஆடு மேய்த்து கொண்டிருக்கிறான், அசட்டை பண்ணப்பட்டவன். யாராலையும் அவனை யாரும் நிதானிக்க முடியல. கூப்பிடு அவனை, அவன் வர்ற வரைக்கும் நான் என்ன செய்ய மாட்டேன், சாப்பிட. எனக்கு வந்து சாப்பாடு முக்கியம் கிடையாது, எனக்கு என்னதான் முக்கியம்? அபிஷேகம். அதுக்கு தான் கையும் இப்போ பாட்டிலுமா அந்த இதாக வந்திருக்கிறேன்னு சொன்னா, எனக்கு அன்பான மகனே, நீ உலகத்துக்கு காரியத்துக்காகவே அலைஞ்சு உலகத்தோடு உலகமாக இருந்து அது இது எங்கள் அண்ணன் தம்பி அவங்க இவங்க, நீங்கள் எழுதி வைத்து கொள்ளுங்கள், நீங்கள் ரெக்கார்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எதெல்லாம் முக்கியத்துவப்படுத்துறீங்களோ ஆண்டவருடைய காரியங்களுக்கு அப்பாற்பட்டு ஒரு பைசாவுக்கு கூட பிரயோஜனம் ஆகாது. நீங்கள் நினைக்கலாம் இவங்க அதை செய்வாங்க, இதை எழுதி வைத்துக் கொள்ளுங்க, ஒரு யாரும் உங்களுக்கு செய்யவே மாட்டாங்க. ஏன் தெரியுமா? நான் உங்களை நெகட்டிவாக பேசலை. ஆண்டவர் அந்த வேளையில் அவர் யார் என்பதை உங்களுக்கு காண்பிக்க போகிறார் ஐயா. ஹல்லேலூயா. அதனால உலகத்துக்கு காரியத்தை முக்கியத்துவத்தை கொடுக்கிறத விட இனி ஒரு நாட்களில் அபிஷேகத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. ஹல்லேலூயா சொல்லுவோமா? கூப்பிடு, ஓடி வந்தான் தாவீது. பார்க்கறதுக்கு ரொம்ப ஷார்ட்டாக இருக்கிறான். ஆடு மற்றவங்களாம் யுத்தத்துக்கு போகிறவங்க தான் அபிஷேகம் பண்ண முடியும். பைபிள் காலேஜ் படித்தவங்க தானே பாஸ்டர் ஆக முடியும். அதானே நியாயம், அதுதானே சரி கூட. இல்லது ஒரு பெரிய பாரம்பரிய குடும்பத்தில் வந்தவங்க தானே பாஸ்டர் ஆக முடியும், அதானே சரி. இவனுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லையே. ஆடு மேய்க்கிறான், சட்டெல்லாம் கிழிஞ்சு போயிருக்கு. அந்த சட்டை மேலே என்ன அடிக்குது? என்ன அடிக்குது? ஆட்டு அந்த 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 மனம் அடிக்கிறது. என்ன ஆண்டவரே இது, என்ன என் கையில் இருக்கிறது எவ்வளோ பெரிய தைல குப்பி, இவன் வந்து முன்னால் நிற்கிறானே, இது என்ன சம்பந்தம்? பண்ணு அபிஷேகத்தை. நான் சொல்றேன், இவன் தான் கிறிஸ்துவனுடைய தாத்தாவா மாறப்பாரா. ஹல்லேலூயா. கையை தட்டுவோம், ஆமென் சொல்லுவோமா? ஆண்டவருடைய வசனங்களை ஆராய்ந்து அறிந்து பாருங்கள், நித்திய ஜீவன் அங்க மட்டும்தான் இல்லை, இன்னைக்கு அது நமக்கு மத்தியில் வரப்போகிறார். ஹல்லேலூயா சொல்லுவோமா? தாவீத அபிஷேகம் பண்ண உடனே அந்த வசனத்தை வாசிக்க தேவ ஆவியானவர் அவன் மேலே இறங்கினார் ஐயா. வாசிங்க அதை. ஆ
கர்த்தருடைய ஆவியானவர் தாவீதின் மேல் வந்து இறங்கி இருந்தார்.
ஆ ம் பார்த்தீங்களா? தேவ வசனத்தை ஆராய்ந்து பாருங்க. சாமுவேல் கவலையா இருக்கான். அங்க ராஜாவை தள்ளியாச்சு, இனிமே அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு யாருக்குமே தெரியாது. அடுத்த ராஜாவையும் தாவீது கையில சுரமண்டலம் அபிஷேகம் இறங்குகிறது. அங்கே அசுத்தாவியும் இறங்குகிறது. அசுத்தாவிக்கும் அபிஷேகக்கும் அங்கே முட்டுகிறது. ஆண்டவர் தாவீதை அற்புதமாக 3 முறை பாதுகாக்க. அல்லேலூயா சொல்லுவோமா? முதலாவது ஆயுதம் என்ன வந்தது? கையில சுரமண்டலம் வந்தது. அடுத்ததாக என்ன வந்தது? சவுல் பயன்படுத்தின ஈட்டியை இவன்கிட்ட வந்தது. அல்லேலூயா சொல்லுவோமா? எந்த ஈட்டி இவனை குத்த வந்ததோ அதே ஈட்டி வந்தது. அவனை கொல்லுகிறதுக்கான வாய்ப்பும் வந்தது. ஆனால் அவன் யார் என்பதை அபிஷேகம் இருந்ததுனால அவன் யார் என்பதை காண்பித்தான் ஐயா. ஹல்லேலூயா. அடுத்ததாக என்ன வந்தது? சவுலுடைய பட்டயமே இவன் எப்போ வந்தது? கோலியாத்தை அட்டாக் பண்ண போகும்போது அவன்கிட்ட என்ன கொடுக்குறான்? அவனுடைய ஆயுதங்களை கொடுக்குறான். சவுலுடைய பட்டயம் வந்தது. அடுத்ததாக என்ன வந்தது? அந்த கவன் வந்தது. அடுத்ததாக என்ன வந்தது? ராஜ மேன்மை வந்தது ஐயா. ஹல்லேலூயா. எல்லாம் கையை தட்டி சொல்லுவோமா? வேத வசனங்களை ஆராய்ந்து பார்த்தீங்கன்னா இத்தனை ஆசீர்வாதங்களையும் ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பாராக. வேத வசனங்களை என்ன பண்ணி பாருங்க? ஆராய்ந்து பாருங்க. அபிஷேகத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. ஆவியினுடைய நிறைவுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அந்நிய பாஷைகளை வாயை விட்டு பேசுங்க. நம்முடைய பிள்ளைகள் அபிஷேகத்தினாலும் நிரம்ப வேண்டும் என்று சொல்லுங்க. அபிஷேகம் எங்கே உண்டோ அங்கே என்ன உண்டு? விடுதலை உண்டு. ஹல்லேலூயா. அபிஷேகத்தை அவர் நமக்கு அச்சாரமாக கொடுத்திருக்கிறாராம். அச்சாரம் என்னது? அட்வான்ஸா, டோக்கனா, ஒரு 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 ஃபிக்ஸட் டெபாசிட்டாக கொடுத்திருக்கிறாராம். நாம் யார் என்பதை உலகம் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக கொடுத்திருக்கிறார். அபிஷேகத்தை நீங்கள் என்ன பண்ணாதீங்க, அசட்டை பண்ணாதீங்க. ஆவியினுடைய நிறைவை அசட்டை பண்ணாதீங்க. ஆண்டவரை துதிக்கிற துதியை நீங்கள் என்ன பண்ணாதீங்க, அசட்டை பண்ணாதீங்க. வேத வசனங்களை ஆராய்ந்து பாருங்கள். எத்தனை பேர் பார்க்க போகிறோம் வேத வசனங்களை? அல்லேலூயா. நல்லா யோசித்து பாருங்க. நமக்கு முன்னால் வாழ்ந்தவங்க ஒன்றும் நம்மளை விட யாரும் குறைஞ்சவங்க கிடையாது. நம்மளை விட உழைச்சவங்க தான், நம்மளை விட ஓடி ஓடி சம்பாதிச்சவங்க தான், நம்மளை விட இளஞ்சன்ன பந்துக்களை தேடினவங்க தான், நம்மளை விட எல்லாத்துலேயும் இருந்தவங்க தான். எத்தனை பேர் இன்னைக்கு இருக்காங்க சொல்லுங்க பார்ப்போம்? எத்தனை பேர் இருக்காங்க இன்னைக்கு? நம்ம இருக்கோம், அவ்வளோதான். அல்லேலூயா. நம்மளை விட ஓடி ஓடி உழைச்சவங்க, நம்மளை விட நான் அப்படி செஞ்சிருவேன் இப்படி செஞ்சிருவேன், என்னை வச்சு தான் எல்லாம் ஓடுது, நான் இல்லைன்னா ஓடாதுன்னு சொன்னவங்க இன்னைக்கு எத்தனை பேர் இருக்காங்க இன்னைக்கு? கையை விட்டு என்ன முடியுமா? முடியாது. நம்ம இருக்கிறோம் ஆண்டவருடைய கிருபையினால். ஹல்லேலூயா சொல்லுங்க, ஹல்லேலூயா. அதனால தேவையானது சொல்லுங்க ஒன்றே, தேவையானது ஒன்றே. அதுக்காக நான் படிக்க வேணாம்னு சொல்ல மாட்டேன். நல்லா படிங்க. வேலை பார்க்க வேண்டாம்னு சொல்ல மாட்டேன். நல்ல வேலை பாருங்க, நல்ல சம்பாத்தியம் பண்ணுங்க. அதுக்காக தொழில் பண்ண வேண்டாம்னு சொல்ல, நல்ல தொழில் பண்ணுங்க. எல்லாம் பண்ணினாலும் நம்முடைய உள்ளத்தில் என்ன வேணும்? ஆண்டவருக்காய் ஒரு வைராக்கிய வாழ்க்கை நான் வாழ வேண்டும். அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. ஞாயிற்றுக்கிழமை கிறிஸ்தவங்களாக இருக்காதீங்க. அபிஷேகத்துடைய கிறிஸ்தவங்களாக இருந்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை மட்டும் இல்லை, நீங்கள் எப்பொழுதும் ஆண்டவருக்காக சாட்சியாய் வாழ. அல்லேலூயா சொல்லுவோமா? எல்லாரும் இப்பொழுது அபிஷேகத்துக்காக ஜெபம் பண்ண போகிறோம். எத்தனை பேர் ஜெபம் பண்ண போகிறீங்க அபிஷேகத்துக்காக? எல்லாரும் ஜெபம் பண்ணுவோமா? சில நிமிஷங்கள் அபிஷேகத்துக்காக ஜெபம் பண்ண போகிறோம். எல்லாரும் முழங்கால் படியிடுங்க. எல்லாரும் முழங்கால் படியிடுங்க. எல்லாரும் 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 அபிஷேகத்துக்காய் வேத வசனங்களை, வேத வசனங்களை, வேத வசனங்களை, வேத வசனங்களை என்ன செய்யணுமா? கவனித்து பாருங்கள், ஆராய்ந்து பாருங்கள். வேத வசனங்களை ஆராய்ந்து பாருங்கள். அவைகளில் என்ன உண்டா? நித்திய ஜீவன் உண்டே. வாய் திறந்து சொல்லுங்க, நித்திய ஜீவன் உண்டே. வேத வசனங்களை நிதானித்து பாருங்கள். நம்ம எப்படி இருக்கிறோம்? நம்ம எதை குறித்து கவலைப்படுகிறோம்? அந்த சாமுவேல் அந்த சவுலை குறித்து கவலைப்பட்டான். ஆனால் ஆண்டவர் அபிஷேகத்துக்கு ஆயத்தமானார். எல்லா ஹல்லேலூயா சொல்லுவோமா? ஹல்லேலூயா. எல்லாம் சத்தமாக சொல்லுங்க. கையை தட்டி சொல்லுங்க. கையை தட்டி, கையை தட்டி, கையை தட்டி. நீங்க நினைக்காதீங்க என் வாழ்க்கையில இதுவும் ஒன்று தான், அதுவும் ஒன்று தான். அல்ல அல்ல அல்ல, போனதெல்லாம் போகட்டும், இனி நடக்க போகிற காரியங்களே வேற. அபிஷேகம் நம்மை ஆசீர்வதிப்பதாக. அபிஷேகம் நம்மை ஆசீர்வதி. பேதுரு அவன் சீஷரை காணோம், ஒருத்தனை காணோம், ஒருத்தனை காணோம் அவன் நினைச்சுக்கிட்டு இருந்தான். ஆனால் ஆண்டவர் அபிஷேகத்தை 120 பேர் மேலே ஊற்றினார் ஐயா. அதே அபிஷேகம் உங்க மேலே இறங்க போகிறது. எல்லாம் பாடுவோமா? அபிஷேகத்தினால், அபிஷேகத்தினால், அபிஷேகத்தினால, தேவ வல்லமையினால, தேவாவியானவர், தேவாவியானவர், தேவாவியானவர் எங்களுடைய எல்லா எண்ணங்களையும் மாற்றுவீராக.
சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் என்னில் பொங்குதே. அல்லேலூயா, இயேசு என்னை ரட்சித்தார், முற்றும் என்னை மாற்றினார்.
வேத வசனங்களை நிதானித்து பாருங்கள். வேத வசனங்களை ஆராய்ந்து பாருங்கள். எல்லாரும் எல்லாரும் எல்லாரும்.
சந்தோஷம் பொங்கி பொங்குதே, சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் என்னில் பொங்குதே.
சாமுவேலுக்கு தெரியாது ஆண்டவருடைய அபிஷேகம், ஆண்டவருடைய அபிஷேகம். கவலைப்படாத. தாவீது மேல இறங்கிச்சுன்னா கோலியாத் கீழே விழுவான். ஆமென்.
அல்லேலூயா, இயேசு என்னை ரட்சித்தார், முற்றும் என்னை மாற்றினார்.
உன் வியாபாரம் மாறும், உன் தொழில் மாறும். கவலைப்படாத, கவலைப்படாத.
சந்தோஷம் பொங்கி பொங்குதே, சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் என்னில் பொங்குதே.
அபிஷேகத்துக்கு ஒப்பு கொடு. உன் குடும்பத்தை ஒப்பு கொடு, உன் பிள்ளைகளை ஒப்பு கொடு. அபிஷேகத்துக்கு ஒப்பு கொடு, அபிஷேகத்துக்கு ஒப்பு கொடு. அசட்டை பண்ணாத, அசட்டை பண்ணாத. உலகத்தோடு உலகமா வாழாத, உலகத்தோடு உலகமா வாழாத, மண்ணோடு வாழாத, வெளியே வா.
அல்லேலூயா, இயேசு என்னை ரட்சித்தார், முற்றும் என்னை மாற்றினார்.
அபிஷேகம், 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 அபிஷேகம்.
சந்தோஷம் பொங்கி பொங்குதே. வல்லமை உண்டு,
உண்டு.
அற்புத வல்லமை இயேசுவே இரத்தத்தால் வல்லமை
பேதுருக்கு தெரியாது, பேதுருக்கு தெரியாது. என்ன மாதிரி ஒருத்த வேணும். நீ ஒருத்தன் இல்ல, 120 பேரை, 120 பேரு, 1 லட்சம் பேரா, 1 கோடி பேரா, 10 கோடி பேரா இன்னைக்கு மாறி இருக்கு.
அற்புத வல்லமை ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினால் வல்லமை உண்டு உண்டு அற்புத வல்லமை இயேசுவே இரத்தத்தால் வல்லமை
எப்படி வந்தது? அபிஷேகம், அபிஷேகம், அபிஷேகம் ஊற்றப்படும். ரத்தத்தா வல்லமை உண்டு, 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 உண்டு. அற்புத வல்லமை ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினா.
அற்புத வல்லமை ஆட்டுக்குட்டியின்
கவலைப்படாத, என் முன்னால் நடந்த மாதிரி நடக்கும், அப்ப நடந்தது இப்படி நடக்கும் அல்ல.
வல்லமை உன்னதத்தின் வல்லமை வல்லமை
அது வேற, இது வேற. இது அபிஷேகத்தை நடத்த போகிறது.
பொழிந்திடும் வல்லமை
வல்லமை, ஆவியின் வல்லமை, அக்கினியின் வல்லமை பொழிந்திடும். எல்லாரும் பாடுங்க, வாயை திறந்து கரங்களை தட்டி, ஆண்டவரே என் மேல அபிஷேகம், அபிஷேகம் ஊட்டப்படட்டும், அக்கினியாய் ஊட்டப்படட்டும். என் குடும்பம் மாறட்டும், என் பிள்ளைகள் மாறட்டும், தொழில் மாறட்டும்.
வல்லமை
தாரம் தேவா. எல்லாரும் பாடு, வாயை திறந்து சத்தமாய் பாடுவோம். வா அது இப்போ தாரம் தேவா. வாயை திறந்து பாடுங்க. தேவை தேவா, அது இப்போ தாரம் தேவா. என்று தேவை தேவா, அது இப்போ தாரம் தேவா. என்று தேவை தேவா, அது இப்போ தாரம் தேவா. ஹல்லேலூயா. சத்தமா சொல்லுங்க ஹல்லேலூயா. சத்தமா ஹல்லேலூயா. இன்னும் சத்தமா சொல்லுங்க ஹல்லேலூயா. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
அபிஷேகத்தை பெறும் காலம் இது, சுவிசேஷத்தை கூறும் நேரம் இது.